ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி எட்டாவது பாசுரம். இது ஸ்ரீரங்க திவ்ய தேச பாசுரம். இது விசேஷமான பாசுரம், கேளுங்க. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றியாம் தேசுடை தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. பண்டொரு நாள் முன்னொரு கா முன்னொரு காலத்தில் பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு, அவன் இரண்யாக்ஷன் வந்து சமுத்திரத்துக்கு கீழே இந்த பூமியை எடுத்துன்னு போயிட்டான் இந்த பார்மகளை. அவன் மேலே பாசி படிஞ்சுட்டோம். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு அவளை மீட்பதற்காக இவர் என்ன பண்ணார்? மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றியாம். மாசு உடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றி. அழுக்கேறின சரீரம், மாசுனா அழுக்கு அரியற சரீரம். அதே வேற தப்பு தப்பாக இன்னும் ஜலம்லாம் வேற ஒழுகின்னு இருக்கு உடம்புல. அப்புறம் மானமில்லா பன்றியான், அதாவது வெக்கமில்லாத பன்றி அப்படிங்கிறார். அதாவது என்ன, எதனால் வெக்கமில்லை? மற்ற மிருகங்கள் கூட அருகில் வந்து பார்த்துட்டு ஓ அப்படின்னு ஒரு இவ்வளோ அசிங்கமான ஒரு மிருகமா அப்படின்னு திரும்பி போக முடியாது இருந்தார் அவன் பெருமாள். அதான் அர்த்தம். பெரியவன் அர்த்தம் பண்ணியிருக்கா, இந்த மானமில்லா பன்றியாம் மற்ற மிருகங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சு போயிடுத்து அவளுக்கு, இது பன்றி இல்லை விஷ்ணு தான் அப்படின்னு பயந்துன்னு ஓடி போயிடுது அப்படிங்கிறத அவன் மாற்றம் மாறி சொல்லியிருக்கா. மானமில்லா பன்றியாம் மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றியாம். அது உடம்புல அழுக்கு இருக்குது, எங்கேயாவது சரி நீரில் தண்ணீரில் நின்று சரி பண்ணி இருந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் கூட நேரம் இல்லை. ஏன்னா அங்கே பார்மகள் இருக்கா, அவன் மேலே பாசி படர்ந்துருக்கு, அவளை காப்பாற்றணுங்கிற அவசரம் அவருக்கு புரிஞ்சுங்களா? அதனால் அப்படி என்ன வேணால் என்ன வேணால் உருவம் எடுத்துப்பேன் தன்னுடைய தனக்கு பிடித்த ஒரு பெண்ணை காப்பாற்றுவதற்காக. இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ வெக்கப்பட மாட்டான் பெருமாள். அதாவது ஒரு பெண்ணை காப்பதற்காக வெக்கப்பட மாட்டான். போன பாசத்தை சீதைக்காக என்னென்ன பண்ணா, உண்ணாது உறங்காது அலைகடலை ஊடறுத்து அப்படின்னு பண்ண மாதிரி இங்கே பார்மகட்காக பூமி பிராட்டிக்காக அவன் என்ன வேணால் சரீரம் எடுத்துப்பான், அதெல்லாம் வெக்கப்பட மாட்டான். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். வானமிலா பன்றியாம் இதெல்லாம் எடுத்துட்ட. ஆனால் தேசுடை தேவர் ஒரு பெரிய தேஜஸ் தான். திருவரங்கச் செல்வனார், திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் நம்முடைய பெருமான். பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. பேசி அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கே அது மனசை விட்டு பிரிக்க முடியாது அப்படிங்கிறான் ஆண்டாள். அந்த பேசி இருப்பனகள் தான் என்ன, அவர் என்ன தான் அப்படி பேசினார் அப்படின்னா அதான் விசேஷம். அதனால்தான் வராக சுவாமி ரொம்ப எல்லாரும் கொண்டாடுவார் அவரோட ரீசனை. ஒரு இடத்துல சொல்கிறார், சா கடைசியில் அந்த ஸ்லோகம் இப்படி முடியும். அகம் ஸ்மராமி மத்பந்தம் நயாமி பரமாம் கதிம். நான் நினைத்து கொண்டிருப்பேன் அவனை, நம் எனக்கும் அவனுக்குள்ள சம்பந்தத்தை அவனை பரமாம் கதிக்கு எடுத்து செல்வேன், வைகுண்டத்துக்கு எடுத்து செல்வேன் அப்படின்னு அந்த ஸ்லோகம் முடியும். ஆனால் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் நமக்கு புரிஞ்சால் போதும். மொத்தம் சொல்கிறேன். சரீரம் மனம் முதலியவை பாங்காக இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்போது, புரிஞ்சுதா, என்னை ஒருவன் ஸ்மரிப்பானே ஆனால், வராக சுவாமி நம்ம சேவிக்கிறோம், நமக்கு உடம்பெல்லாம் சௌக்கியமாக இருக்குது, இங்கே ஸ்ரீமுஷ்ணம்னு மெட்ராஸ் பக்கத்தில் இருக்க அங்கே போய் சேவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் பாங்காக இருக்குது, நம்ம ஆரோக்கியமாக இருக்குது, நம்மளால் முடிகிறது, போய் சேவிச்சிட்டோம்னா பின்பு அவன் மூச்சடங்கி முடியுமா முடியும் அளவான போது அவனோட அவனோட பிராணம் போகிறது. அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன், நான் ஸ்மரித்திருந்து. இது எப்படி இருக்கு பாரு. சாதாரணமாக மூச்சடங்குற போது பெருமாளை நம்ம நினச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆசாமி இருக்க, இந்த பெருமாள் இருக்காரே, நம்முடைய மூச்சடங்கும் பொழுது அவர் ஞாபகப்படுத்திக்கிறான், இந்த பெருந்தாசாமி நம்மளை வந்து சேவிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நற்கதியை அவனுக்கு பண்ணி வைப்பேன் என்றிரே சொல்லி வைத்தார். அந்த பேச்சுக்கள், அதான் பேச்சுக்கள் பேசியிருப்பவர்கள் அவ்வளவு கருணை மிக்கவர்னு சொல்கிறாள் நீங்கள். அவர் என் பேரில் ஒன்றும் கண்டுக்கலேன்னு ஒரு குறை மாதிரி தான் சொல்கிறார். பேர்க்கவும் பேராவே. அந்த வார்த்தைகள் யாரா என் மனசுலேருந்து நான் எடுக்க நினச்சா கூட போகாது, அது ஞாபகம் இருக்குது. அப்படிப்பட்டவர் என்னுடைய விஷயத்தில் இப்படி அருள் செய்யாமல் இருக்கிறாரேன்னு ஆண்டாள் முடிக்கிறார். இது விசேஷமான பாசுரம். அப்புறம் வராக சுவாமியை நினச்சிக்கோங்க நீங்கள், அதுவும் மெசேஜ் இந்த பாசுரத்தில். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர் வாரா மானமில்லா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.